நான் வந்து இங்கே 2 வருஷம் ஆகுது. எனக்கு வருத்தம்னா கூட ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. நான் இப்போ அப்பாவை ஒரு மாசமாக அப்பாட அந்த இது யூடியூப்பில் போயிட்டு தேடி எடுத்து அப்பாவுக்கு போடுற வீடியோ அவ்வளவும் நான் பார்ப்பேன். பார்த்துட்டு தான் அந்த நம்பர் எடுத்து நான் இது பண்ணினேன். எனக்கு இரவு முழுக்க தூங்கவே முடியல. நெஞ்சுக்குள்ளே பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு குத்துது. நான் இவங்ககிட்ட வந்து சொன்னேன், நெஞ்சு வலின்னு. போய் தண்ணியை குடிச்சிட்டு வேலை செய்ய அப்படின்னு சொன்னாங்க. நான் விடியவே எழும்பி அப்பாட ஒரு வீடியோ பார்த்துட்டு சொன்னேன், அப்பா நீங்கள் தான் எனக்கு சுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ப்பா சாமி. அதே மாதிரி நான் வர இன்னும் 3 மாதம் 11ஆம் மாதம் எனக்கு 2 வருஷம் முடியுது. இவளுக்கு இந்தியாவுக்கு டிக்கெட் செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாமி மனசு வச்சா நான் இந்தியாவுக்கு வந்து இறங்கலாம். சாமி தான் மனசு வச்சு எனக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க, நான் இந்தியாவிலேயே வந்து இறங்கணும்னு. எனக்கு இந்த நெஞ்சு வலி இல்லாமல் போகணும்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள், என் புருஷன் இல்லை. என்ன நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, நான் நல்லபடியா என் பிள்ளைகளோட வந்து நான் சேரணும். நான் வந்து என் அப்பாவுக்கு அன்னதானம் ஆக்கி போடணும். எனக்கே பயமா இருக்கு, நான் தனியே இருக்கிறேன். என்னன்னு தெரியல சாமி.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். உங்களுடைய சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். எத்தனையோ சாய் சொந்தங்கள் நேரா நம்ம பார்க்கிறோம், அவங்களுடைய முகம் தெரியுது, அகம் தெரியறதில்லை. அடிக்கடி நான் சொல்லுவேன், கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்று முகம் இப்படி அகம் எப்படி அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன். அதை எழுதியும் வச்சிருக்கிறேன் நம்ம கோயிலில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், முகம் இப்படி அகம் எப்படி, நம்மளை நாம்பளே எடை போட்டு பார்த்துக்கணுன்றது தான் அது. இது அப்படியே இருக்கட்டும், இது ஒரு பக்கம். நேராக வந்து நம்மக்கிட்ட வேண்டிக் கொள்கிற பிரார்த்தனை செய்கிற எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய உபாதைகள், அவங்களுடைய பிரச்சனைகள் நமக்கு நேரடியாக தெரியுது. சில நேரங்களில் சாயப்பாவுக்கு வேலை கொடுக்காம நம்மளே அவங்க கூட உட்கார்ந்து பேசும்பொழுது, அந்த கவுன்சிலிங் பண்ணும்பொழுது அவங்களுக்கு அதில் ரெமெடி நமக்கு தெரியும், அவங்களுக்கும் நம்ம பேசும்போது அவங்களுக்கும் புரிஞ்சிடும். ஸோ சின்ன சின்ன பிரச்சனை தானே இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய அந்த சிக்கலை உடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிடும். இப்போ என்னன்னா, ஒரு 5 மாசமா இந்த கொரோனான்ற நோய் வந்த பிறகு மற்ற நோய்கள் இருக்கு, கிட்னி ஃபெயிலியரு, இதய நோய்கள் சம்பந்தப்பட்டது, கால் உடைஞ்சு போச்சு, கை உடைஞ்சு போச்சு, எண்ணிக்கையில இல்லை, அவ்வளோ நோய்களும் இருக்குது இல்லையா. ஒரு பொண்ணு அன்னைக்கு ஓடி வந்தா, காலில் வீட்டில் கேட்டு திறக்கும்போது கேட்டு வந்து கால் மேலே சிராய்ச்சி சட்டை விரல் வந்து ஒரு நெகம் சுத்தமாக பேத்துக்குச்சு. நெகத்தை தாண்டி அந்த காயம் கொஞ்சம் வந்துருச்சு, மேலே வந்துருச்சு. கொஞ்சம் பெரிய காயம்தான், தையல் போடக்கூடிய காயம். உடனே மருத்துவமனைக்கு ஓடி இருக்கா அந்த பொண்ணு. கணவர் வந்து எங்கேயோ வேலைக்கு போயிருக்காரு, தச்சு வேலை, இந்த பிளம்பு வேலையெல்லாம் செய்கிறவர். அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருக்கிறா. தன்னுடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போயிருக்கா. உடனே கொரோனா டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கொரோனா டெஸ்ட் எடுத்தால் தான் இது வந்து நாங்கள் இந்த மாதிரி நோயெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு இருக்கிறாங்க. கொரோனா டெஸ்ட்டுனா எடுத்து சும்மா ஏதோ இது பார்க்குற மாதிரி யூரின் டெஸ்ட்டு, சுகர் டெஸ்ட்டு பார்க்குற மாதிரி எல்லாம் இல்லை. அதுக்கு 6000 ரூபாய். அது நீங்கள் இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு தான் வரும். அது வரைக்கும் நீங்கள் வீட்டில் தான் இருக்கணும், நீங்கள் உங்களை சேர்த்துக்கு அட்மிட் பண்ண முடியாது இப்படி சொல்கிறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் 40,000 ரூபா கேட்டாங்க. இன்னொரு ஹாஸ்பிட்டல் போனால் கொரோனா வந்து அவங்களும் கொரோனா டெஸ்ட் எடுத்தால் தான் 40,000 ரூபா, அதுக்கு தனி 40,000 ரூபா, இது தனி. அப்புறம் வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், நமக்கு வந்து இங்கே தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், இந்த மாதிரி அந்த பொண்ணு வர்றா, தையல் போடுறது தான் வேலை, வேற ஒன்றும் வேலை இல்லை. அவளுக்கு அந்த பேத்துக்கிட்ட சதை மேலே தையல் போட்டு அதுக்கு உண்டான வந்து முதலுதவி சிகிச்சை கொடுத்து ஒரு ஏடிசி இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்புங்க, காயம் ஆறுறதுக்கு ஏதாவது களிம்பு ஏதாவது இருந்தால் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது வந்து நேராக வர்றவங்களுக்கு நம்மளால் செய்ய முடிஞ்ச உதவி. நேராக வராமல் நிறைய வெளிநாடுகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, அவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து உதவி பண்ணுறது, நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியுமா? இது நமக்கு தெரிஞ்சது, பக்கத்தில் இருக்குது, நம்மளால் செய்ய முடியுது, அதை செஞ்சாச்சு. நம்ம செய்யலை, பாபா அந்த டாக்டரையும் நமக்கு இணைச்சி வச்சார், இந்த நோயாளியும் இணைச்சி வச்சார், நம்மளையும் அவங்களுக்கு இணைச்சி வச்சார். அதனால் நடந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி இது. இப்போ ஆரோக்கியம் ஆயிடுச்சு அந்த பொண்ணு. இப்போ என்னன்னா, இப்போ இதே மாதிரி இன்னொரு பேரு தெரியாது, இப்போ முகம் எப்படி அகம் எப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பொண்ணோட இப்போ எனக்கு வெளிநாட்டுலேருந்து ஒரு பொண்ணு பேசுகிறாங்க, அவங்க பேர் எனக்கு தெரியாது, என் பேர் அவங்களுக்கு தெரியாது. அதாவது ஏதோ குருஜி பேசுகிறாரு அது மட்டும் தான் தெரியும் அவங்களுக்கு. இப்போ கூட அந்த பதிவில் குரல் பதிவு பின்னாடி வருது பாருங்க, அந்த குரல் பதிவில் அவங்க என் பேரே மாற்றி சொல்கிறாங்க. இன்னும் கூட தெரியாது எனக்கு, என்னை அவங்களுக்கு தெரியாது, அவங்களையும் எனக்கு தெரியாது, அவங்க முகம் எப்படின்னு எனக்கு தெரியாது. அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குழுவில் இருக்கிற பிரார்த்தனை குழுவில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களுடைய காதுகள்லையும் அது சேர்ப்பிக்கப்பட்டது. ஏன்னா பாபா வந்து தன்னுடைய சிலையில் இருக்கிற காதுல கேட்கறது இல்லை, தன்னுடைய பிள்ளைகளுடைய காதுகள் மூலமாகத்தான் உலகத்தில் இருக்கிற பிரச்சனையை அறிஞ்சு கொள்கிறார். அதனால்தான் சாயப்பாவுடைய பிள்ளைகளுடைய காதுகளுக்கு அது சேர்ப்பிக்கப்பட்டது. என் காதுகளுக்கு வந்தாலும் அது பாபாவை போய் சேரும், கண்டிப்பா சேரும். சில நேரங்கள்ல இந்த மாதிரி ஒருத்தர் பலருக்காகவும் பலர் ஒருத்தருக்காகவும் செய்து கொள்வதுதான் கூட்டு பிரார்த்தனை இல்லையா, அதை வந்து நம்ம செய்கிறோம். அந்த மாதிரி செய்து அநேக பிரார்த்தனை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்குது. அதுக்கு வந்து இது ஒரு உதாரணமாக சொல்லலாம். இது செஞ்சு கொண்ட அந்த மறுநாள் 2 நாளைக்குள்ளேயே இது நடந்திருக்கு, நல்லா நடந்திருக்கு. அந்த பெண் வந்து வெளிநாட்டில் வாழ்கிறாங்க, 2-3 குழந்தைங்க வச்சுருக்காங்க. அந்த குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் எந்த ஒரு நாட்டில் இருக்காங்க. இவங்க சம்பாரிச்சு அவங்களுக்கு வந்து இவங்க ஆரோக்கியமாக இருந்து சம்பாதிச்சு மாதம் மாதம் சம்பளத்தை வந்து அனுப்பிச்சாதான் அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம், கல்வி, ஆரோக்கியம், சுகாதாரம், சாப்பாடு எல்லாமே வாழ்வாதாரமே. அப்படி இருக்கும்போது இவங்க படுத்துட்டாங்கன்னா என்ன ஆகுறது? அது வந்து அவங்களுடைய கஷ்டம் சொல்லி மாளாது. இதை பாருங்கள், அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை, பாபா செஞ்ச அற்புதத்தை அவங்களே சொல்லுவாங்க. Om Sai Ram, ஜெய் சாய்ராம்.
Thanks. உங்களை மாதிரி தான் நானும் யூடியூப்பில் தான் வந்தேன். Thanks அம்மா, thanks. உங்களை ரெண்டு பேர்த்தோட பேர் எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப பிடிக்கும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும். அதோட ஜி ராம் இருக்கிறாருல்ல, அந்த அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் அந்த குடும்பத்துக்கு. என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் நான் சொன்னேன், இரவு என் ஃப்ரெண்டெல்லாம் ஃபோன் பண்ணாங்க. முதல் நாள் நைட்டு என்னால் பேச முடியாமல் அழுதேன். அப்போ நேற்று என் ஃப்ரெண்டெல்லாம் 12 மணி இருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன மாதிரிடி உனக்கு சுகமாயிட்டா, நல்லா இருக்கியா அப்படின்னு. நான் சொன்னேன், நல்லா ஆயிட்டு, எனக்கு ஒரு மாதிரி எனக்கு பரவாயில்ல அப்படின்னு. அப்போ அவளுகெல்லாம் சொன்னாளுங்க, என்ன நடந்துச்சுடி உனக்கு திடீர்னு இப்படி இருக்கிற, நல்லா ஆயிட்டேன்னு சொல்ற அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை எனக்கு சாயப்பா எனக்கு சொந்தங்களை தந்தாங்க, அவங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணாங்க, அதனால இப்படி நடந்துச்சுன்னு. அப்போ அவ சொன்னா, நீனும் வா, வந்து என்னைய கூட்டிகிட்டு போ, நானும் வர்றேன் சாயப்பா பார்க்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்கம்மா. எல்லாரும் எனக்கு இன்னைக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி, ஏன்னா எனக்கு முந்த நாள் சரியான நெஞ்சு வலி அடைக்குது, அப்படியே குத்துற மாதிரி இருந்துச்சு. எனக்கு நேற்று ஒருதுமே இல்லாம போனது எனக்கே அதிசயமா இருக்கு. அப்ப நான் அவளை எல்லாத்துட்டையும் சொல்லி பங்கிட்டுக்கிட்டேன். எல்லாத்துட்டையும் சொல்லி, எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க சவுதியில, ஃப்ரெண்ட் அக்கா, அந்த அக்காட்டையும் சொன்னேன், அக்கா இப்படிதான் அப்படின்னு எல்லாத்துட்டையும் சொல்லி பங்கிட எல்லாரும் சொல்றாங்க, நீ வந்து நல்லபடியா வந்து எங்களை கூட்டிகிட்டு போடி, நாங்க இங்கிருந்து அங்க போ, எங்களுக்கெல்லாம் இடம் தெரியாது, நீ வந்து என்னை எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போ, உனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. எல்லாத்துக்காக வேண்டி இந்த சாயப்பா தந்த நன்மை எனக்கு என்னைக்குமே மறக்க முடியாது. அப்படி எல்லாத்துக்காக வேண்டியும் நான் என்ன கடமைப்பட்டிருக்கேனே தெரியாது, எல்லாத்துக்கும் எப்படி என்னன்னு நன்றி சொல்றேன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு ஹாப்பியா பிரியா சந்தோஷமா இருக்கிறேன். உண்மையாவே சத்தியமா யார் நம்புறீங்களோ நம்பலையோ, என் சாயப்பா மேல சத்தியமா நான் நல்ல பெரிய ஹாப்பியா இருக்கேன். இன்றைக்கு அவ்வளோ வேலை, இன்றைக்கு 3 மணிக்கு எழும்பி அவ்வளோ வேலை செஞ்சேன். ஆனா எந்த உடம்பு வலி எதுவுமே தெரியல. என் ஃப்ரெண்டெல்லாம் வீடியோ கால் எடுத்து பார்த்துட்டு இன்னைக்கு ஹாப்பியா இருக்கடி, ஹாப்பியா இருக்குன்னு எல்லாருமே சொன்னாலுங்க. அதுக்கு இந்த சாயப்பா thanks.
Om Sai Ram, Jai Sairam. அக்கா, இந்த அளவுக்கு உங்களை பேச வச்சிருக்கிறாரு அப்பா. அந்த அளவுக்கு அப்பாவுக்கு நன்றி சொல்லணும் சாய் அப்பாவுக்கு. உண்மையிலே கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று எப்படி அழுதுட்டு பேசுனீங்க, இன்றைக்கி ரொம்ப சிரிச்சிட்டு சந்தோஷமாக பேசுகிறீங்க. அதே போல் என்றைக்கும் நீங்கள் எப்பவும் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னமும் அப்பா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். கவலைகள் வேண்டாம், எல்லாமே நம்ம சாயப்பா இருக்கிறாரு. நம்மளுக்கெல்லாம் சாய் சொந்தங்கள் நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. அவங்க அப்பா நம்ம அதுக்கு மேலே நம்ம சாய்ராம்ஜி அப்பா இருக்காங்க. ஒரு கஷ்டம்னா அவர் ப்ரேயர் பண்ணுவார். எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணுற நல்ல உள்ளம் சாய்ராம்ஜி அப்பா. அவரும் நல்லபடியாக அவர் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நாமளும் வேண்டிக்கணும். அதே போல் என்றைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க அக்கா. கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்க. சீக்கிரமாக நீங்கள் இந்தியாவுக்கு ஊருக்கு போவீங்க. அப்போ அதுக்கும் ஒரு வழிகாட்டி உங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரம் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்க. ரொம்ப சந்தோஷம்.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ரொம்ப அதுதான் நம்ம குப்பாய் சாய் சொன்னாங்க. நேற்று எவ்வளோ அழுதுகிட்டு எப்படியெல்லாம் பேசுனீங்க, அந்த வாய் இன்னைக்கு எப்படி பேசுது பார்த்தீங்களா? அதுதான் சாயப்பா. சாயப்பா வந்து உடனே வந்து தீர்வு கொடுக்கணும்னா கொடுத்துருவாரு. ஒரு ஒருத்தருக்கு தாமதம் பண்ணுறாரு. நீங்கள் முழுக்க முழுக்க சாயப்பாவை நம்பிட்டனால தான் உங்களுக்கு உடனே சாயப்பா நல்லது காட்டியிருக்கார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இனி உங்களுக்கு சாயப்பா இருக்கார். நமக்கு குருவா, அப்பாவுக்கு அப்பாவா நம்ம சாய்ராம்ஜி அப்பா, நமக்கு அம்மா சாய் வரலட்சுமி அம்மா, நம்ம அனைத்து சாய் சொந்தங்களும் உங்களுக்கு சகோதர சகோதரிகளா, உடன்பிறவா சகோதரிகளா நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட இருந்து.
நீ இவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறது எங்களுக்கெல்லாம் மனசு சந்தோஷமாக இருக்கிறது. எவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தேன்னா ஒரே நாளில் உனக்கு அந்த நெஞ்சு வலிங்கிறத சரி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அதிசயப்படுறா போல் அப்பா ஆக்கி கொடுத்துருப்பாரு. அப்பா மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணுமா? நம்ம வைக்கிற நம்பிக்கை அளவு பொறுத்து தான். அதுவும் டைமும் நம்மளுக்கு கூடி வரணும். ரெண்டும் சேர்ந்து வந்தால் எல்லாமே நல்லது நடக்கும்.
எல்லாத்தோட பிரார்த்தனையும் என் சாயப்பாட பிரார்த்தனை. இந்த சாயப்பா நினச்சிருக்காரு, என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுதே நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி சாயப்பா காப்பாற்றிருக்காரு. என் சகோதர சகோதரி எல்லாருக்கும் எல்லாரும் பண்ண பிரார்த்தனை. என் அம்மா கூடிய ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அம்மா எனக்கு நெஞ்சு வலி இல்லைம்மா, இரவு நல்லா நிம்மதியாக தூங்கினேன். என் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என் பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷம். எப்படிம்மா திடீர்னு நாங்கள் கூட நம்ப முடியலை எப்படி அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு சாயப்பா எனக்கு தந்த இது. இந்த சாயப்பட ஃப்ரெண்டுங்க நிறைய பேர் சாயப்பட பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க அவ்வளோ பேரும் எனக்காக வேண்டி அப்பாட்ட வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி என் பிள்ளையெல்லாம் அதிசயமாக சொல்கிறாங்க. அம்மா எங்களையும் கூட்டிக்கொண்டே உங்கள் சொந்தங்களை காட்டுங்க. நான் சொன்னேன், நான் நல்லபடியாக வந்துட்டா காட்டுறேன் அப்படின்னு. எங்கள் அம்மா நேற்று சரியாக அழுதாங்க. எனக்கு நீ உனக்கு எது நடந்துட்டா பிள்ளைகளை வச்சு காட்டமா, என்னால் பிள்ளைகளை வச்சு வளர்க்க முடியாது அப்படின்னு. இன்னைக்கு விடிய நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என் சாயப்பாவுக்கு, ஜிக்கு, அந்த அம்மா என்ன பேரெல்லாம் தெரியாது, அம்மாங்களுக்கு, என் தம்பிமாருக்கு, என் தங்கச்சிமாருக்கு எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி. எனக்கே அதிசயமா இருக்கு, இப்படி எப்படின்னு எனக்கு தெரியல. நான் மருந்து எடுக்கலை, ஆஸ்பத்திரிக்கு போகலை, எதுவுமே இல்லை. முந்த நாள் நைட்டு தூங்கின நெஞ்சு வலி நேற்று என்னால் எழும்ப முடியல. நைட்டு 3 மணிக்கு எழும்பி ஜிக்கு நான் மெசேஜ் பண்ணேன், என்னால் முடியலை, ரொம்ப நெஞ்சு வலியாக இருக்குது, என் நெஞ்சு வலி இல்லாமல் போக அப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க, அப்பாட்ட இதுவாக கேளுங்கன்னு. உடனே ஜி குரூப்பில் சேர்த்து விட்டாரு. ஆனால் நீங்களாம் என்ன செஞ்சீங்களோ இல்லை சாயப்பா என்ன செஞ்சாரோ எனக்கு தெரியலை. எனக்கு ஒரு புது அதிசயமாக இருக்குது. எல்லாரும் எவ்வளோ ஆறுதல் எனக்கு சொல்கிறீங்க. இவ்வளோ பெரிய சொந்தங்கள்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளோ சொந்தங்களுக்கும் எப்படி இது சொல்ல போகிறேன்னே தெரியல. நல்லபடியாக நான் இந்தியாவுக்கு வந்துடுறேன். நல்லபடியாக வந்து அப்பா காலடிக்கு போய் என் சொந்தங்க அவ்வளோ பேர்த்தையும் முதல் பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கு போகிறது. எல்லாத்துக்கும் சந்தோஷம். தேங்க்ஸா.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.